அனைவருக்கும் வணக்கம். வருகிற இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சுமோ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம். நிச்சயமாக குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இதில் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவும் பிரியா ஆனந்தும் நடிச்சிருக்காங்க. ஜப்பான்ல இருந்து யோஷிமோ வந்திருக்காரு. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்காகவே ஜப்பான்ல இருந்து வந்திருக்காரு. Thank you Sumo for attending our promotion. So எங்களுக்கு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஜப்பானில் ரொம்ப உறுதுணையாக இருந்து கூடவே இந்த படத்தை எடுத்து கொடுத்த ஜப்பான்லேருந்து வருகை தந்திருக்கிற குறிஞ்சி அவர்களுக்கு, குறிஞ்சி சார் மேலே வாங்க, மேலே வாங்க. இவர் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. ஏன்னா ஜப்பானில் போய் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் படம் சென்னையிலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் படம் ஜப்பான்லேயும் எடுத்திருக்கிறோம். மக்கள் குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் இது. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸும் இருக்குது, ரெஸ்லிங் இருக்குது, எல்லாமே கலந்த படம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நிவாஸ் கே பிரசன்னா இதில் மியூசிக் ரொம்ப அருமையாக போட்டிருக்காரு. இங்கேயும் நல்லா பாடினார். Thank you, thank you Nivas. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உங்களை மீட் பண்ணேன், பார்த்தேன். டூ டேஸாக தான் இது பண்ணியிருக்கேன். You are very highly talented. All the best for your future. அதே மாதிரி ஹோசிமன் இந்த படத்தினுடைய டைரக்டரு நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. All the best for Ho Chi Minh. இந்த படத்தில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா நடிச்சிருக்காங்க. எடிட்டர் வந்து Praveen K L, almost Vels film எல்லாத்துக்குமே அவர் தான் எடிட்டரு. அவர் கம்பெனி எடிட்டர் மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே விடிவி கணேஷ், நிழல்கள் ரவி, யோகி பாபு நிறைய இந்த படத்தில் நிறைய சீன் நல்லா ஆக்ட் பண்ணியிருப்பார். சிவாக்கும் அவருக்கும் இருக்கா இல்லையா, ஆனால் யோகி பாபுக்கும் அவருக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Thank you sir, thank you so much.
Thank you Vels. ஏன்னா அவங்க வந்து இதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு படம் பண்ண போகிறாங்க. அண்ட் அந்த ரொம்ப ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, ரெக்கக்னைஸ்டு கிரேட் ஆர்டிஸ்ட் வச்சும் பண்ணுறாங்க. அட் the same time புது டேலண்டான டெபியூட்டன்ட்டுக்கும் பண்ணுறாங்க. Please give a big hand to Doctor Ishari K Ganesh அவர்களுக்கும் அண்ட் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுக்கும் பெரிய நன்றி sir. Thank you so much.
Yes Shivana, உங்கள்கிட்டயும் சில விஷயங்கள் பேசணும். பட் அதை பேசுறதுக்கு முன்னாடி I think இந்த மொமெண்ட் வந்து சுமோக்காக மட்டும் இல்ல, வேல்ஸுக்காகவும் நாங்க கிரியேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். காரணம் என்னன்னா, நீங்க அதே விஷயம் தான். ஒரு டெபியூட்டன் வச்சு ஒரு பிளாக் பஸ்டர் கொடுக்கணும்னாலும் சரி, இல்லை ரெக்கக்னைஸ் டிரெக்டர்ஸை வச்சு மீண்டும் ஒரு பிளாக் பஸ்டர் கொடுக்கணும்னாலும் சரி, அதுக்கு முன்னாடி வேல்ஸ் இருக்காங்க. அண்ட் தொடர்ச்சியாக நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப சமீபமா எல்லா பக்கமும் ரொம்ப எக்ஸைட்டடாக எல்லாருமே காத்திருந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நீங்க அஹ், தனுஷ் அவர்கள் அண்ட் மாரி செல்வராஜ் வச்சு பண்ணக்கூடிய அந்த திரைப்படம் அஹ், ரொம்ப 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 சூப்பர்வான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ டி ஃபிஃப்டி நைன் நம்மளுடைய தனுஷ் சார் ஃபேன்ஸ் எத்தனையோ மக்கள் இங்க கூடியிருப்பாங்க. மீண்டும் மாரி சாரோட தனுஷ் சாரோட இந்த கிரியேஷன் பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் அதை பத்தி மட்டும் நம்ம பேசலாமா? I know it's very early, but எங்களுக்காக ஒரு இரு வார்த்தைகள் அதை பத்தி, ஜஸ்ட் ஃபார் the fans.
Dhanush sir உடைய மாரி செல்வராஜ், தனுஷ் சார், ஏஆர் ரஹ்மான் சேர்ந்து அந்த படம் பண்ணுறாங்க. பட் அந்த படத்துக்கு முன்னாடியே தனுஷ் சார் படம் ஒன்று இருக்குது. ஆமாம், அந்த படத்துக்கு அடுத்த படம் தான் மாரி செல்வராஜ் சார் படம். ஆஹ் அது முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த படம் கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
அப்ப எங்களுக்காக ரெண்டு தனுஷ் சார் ஃபிலிம்ஸ் வேல்ஸ்னுடைய பேனர்ல வர இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டா?
கண்டிப்பாக.
இல்லை, இன்னுமே நிறைய இருக்கு சர்ப்ரைஸ்.
அதுதான் சார், தனுஷ் சாரோட படம் மட்டும் ரெண்டு இருக்கு.
காலையில் காலையிலேருந்து கேட்டோம், என்ன சொன்னாலும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, ஒரு பத்து நாள்ல நிறைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது அப்படின்னு.
ஆமா சார், அதே மாதிரி இப்போ ரீசெண்டா இந்த மூக்குத்தி அம்மன் டூ சார், இது வரைக்கும் நாங்க படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச், இல்ல ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட், இல்ல படத்தினுடைய ஆடியோ லான்ச் அவ்வளோ கிராண்டாக பார்த்திருக்கோம். பட் ஒரு பூஜை அவ்வளோ ஹாப்பனிங்காக நீங்க மாத்துறீங்க. கிட்டத்தட்ட ஒரு கோலிவுட் ஃபெஸ்டிவல் மாதிரி இருந்தது. அத்தனை ஸ்டார்ஸ் அண்ட் இப்போ வந்து ஷூட்டிங் இன் ப்ராக்ரஸ் எங்களுக்கு தெரியும். எப்படி போயிட்டு இருக்கு, அதை பத்தி ஒரு இரு வார்த்தைகள்.
சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஷெட்யூல் பொள்ளாச்சிக்கு போயிட்டு இருக்காங்க.
Beautiful sir. Yes, super.
இது இந்த டைம்ல ஜஸ்ட் because Ishari sir வந்து அவரோட நல்ல மனசுக்கு நன்றி சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம பக்கத்துல வந்து குறிஞ்சி சார் இருக்காரு.
புரிஞ்சு சார்.
குறிஞ்சி சார், ஒரு வார்த்தைகளை about Sumo and about Sumo.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஜப்பானில் வந்து அபி இன்டர்நேஷ்னல் ஸ்ரீ பாலாஜி ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற பேரில் ப பண்ணிகிட்டு இருக்கோம். இருபது வருஷமாக அங்கே இருக்கோம். இந்த சுமோ படம் வந்து இதுக்கு உதவியாக நாங்கள் அமைஞ்சது வந்து இது எல்லாமே கடவுள் சித்தம். எப்படி உருவாச்சு, எப்படி முடிஞ்சது அப்படிங்கிறதுலாம் அந்த இடத்துல சிவா சாரு, ராஜீவ் மேனன் சாரு, ஹோஷிமின் இவங்கெல்லாம், அஃப்கோர்ஸ் விடிவி கணேஷ், இவங்கெல்லாம் எவ்வளோ இதுக்காக மெனக்கிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதுக்கு எல்லாம் இவங்க பல கஷ்டங்கள் பட்டது வந்து நான் நேரில் பார்த்த வரைக்கும் இந்த படம் ஒரு செதுக்கப்பட்டது எப்படி உருவாகணும், பல அதாவது செலவுகள் வந்து சாதாரண செலவு இல்லை. இந்த ஊரில் விற்கிற தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு டாலர் அங்கே அப்படியே ஆல்மோஸ்ட் நூற்றி எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு ஒரு தக்காளி விற்குங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பென்சிவான ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு சுமோங்கிற கேரக்டரை வச்சு பண்ணது ஒரு பெரிய மகா சாதனை. இதில் நிறைய இந்த credits goes to Siva sir. ஏன்னா அங்கே அவ்வளோ உழைச்சாரு. அப்கோர்ஸ் அடுத்தது டைரக்டர் ஹோஷ்மின் சாரு. இதுக்கு ஒவ்வொரு பல சவால்கள் வந்து அந்த சவால்கள் இயற்கையாலையும் சரி, மற்றபடி ஆட்கள் சேர்க்கிறதா இருக்கிறதாலும் சரி, எ- எல்லாமே வந்து கடைசி நிமிஷங்களில் அரேஞ்ச் பண்ணுறது ரொம்ப சவாலாக இருந்து ரொம்ப நல்லா கொடுத்தாங்க. ஆனால் இவ்வளோ சீரியஸாக இருக்கிற இந்த மேடை அந்த மாதிரி இருக்கிற ஜாலி தான். ஒவ்வொரு நாளும் வேற மாதிரி தான் போவாங்க. ரொம்ப சிறப்பாக ஜாலியாக போகும். ரொம்ப நல்ல மாதிரியாக முடிச்சுது. கடவுள் புண்ணியத்தில் இந்த இந்த- இந்த படம் வந்து பெரிய மகா வெற்றியாக அமையணும். ஸோ இதுக்கு எல்லாம் ஒரு காரணம் யாருன்னா ஒரே ஒரு மனுஷன், ஐசரி சார், ஐசரி கணேஷ் சார். அதாவது ஒரு ஒரு கேள்வி இல்லைங்க அவங்ககிட்ட இருந்து. அதாவது நான் அங்கே வந்து இருந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண வரைக்கும் கண்டிப்பாக அந்த சார் வந்து ஒரே ஒரு ரெண்டு நிமிஷத்து வீடியோ மட்டும் தான் பார்த்து ஓகே சொன்னார், எனக்கு அது தெரியும். அதன் பிறகு அங்கே என்ன செலவாகுது ஏது என்ன ஒரு வார்த்தை கூட கேட்க கேட்டதே கிடையாது. நாங்கள் அந்த பில் அனுப்பும்போது கூட எந்த விதத்துலையும் இது எதுக்கு கூட எதுக்கு குறைச்ச அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் கேள்வி எழுப்பவே இல்லை. நிச்சயமா இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னா அதுக்கு முக்கிய காரணம் அவருடைய அந்த பெருந்தன்மையும் அந்த நல்ல பல பேர் நல்ல வெற்றி பெற்று வரணுங்கிற நல்ல எண்ணம் வந்து இருந்து கண்டிப்பாக அது வெற்றி அடையும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you so much. Thank you.
Thank you sir.
இந்த இடத்துல நான் ஒரே ஒருத்தவருக்கு எங்கள் டீம்ல இருந்து சொல்லிக்கணும். நாங்கள் அஜயின் மேனேஜர் நிறைய பேர் இருந்தாங்க, அஹ் டோக்கியோ தமிழ் சங்கத்துடைய ஹரிங்கிறவர், அதுக்கு மேலே ஆரோக்கியராஜ் அப்படின்ட்டு. ஆ சரி, நீங்களே சொல்லுங்கள். Thank you so much.
Thank you Arokiyaraja sir. அவர் தான் வந்து இங்கே எல்லாருக்குமே வந்து சமைச்சு ஜப்பான் கொடுத்தது. ஸ்கேன் பண்ணி காமிச்சிருங்க.
இன்னொரு இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம், ஆஹ் இந்த படம் ஆஹ் சுமோ படம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் தான் ஜப்பான்ல ஓடி இருக்கு. இப்போ அகில உலக சூப்பர் ஸ்டாருடைய படமும் ஜப்பான்ல ரிலீஸ் ஆக போகுது.
Wow wow
ஆஹ் அதை வந்து சு- ஆஹ் குறிஞ்சி சார் தான் ரிலீஸ் பண்றாரு. ஆஹ் இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்ல ஜப்பான்ல சூமோ படம் பார்க்கலாம் எல்லாரும்.
sir, interesting update இது உண்மையாலுமே. வெரி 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 வெரி
இல்லை, நான் கூட மைக் எடுத்து பயங்கரமா ஏதோ சொல்ல போறேன்னு கட்சி நம்மள.
இது எவ்வளவு பயங்கரமான ஒரு நியூஸ், நம்மளுடைய தமிழ் படம் ஜப்பான்ல ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் குறிஞ்சி சார் அண்ட் உங்களுடைய என்டையர் டீம்.
Thank you.
இது இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். So entire cast and crew மேடைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி சிவானா, ஃபைனலி இத்தனை பேர் கூடி இருக்கிறது சுமோ பார்க்கறதுக்காக.